மட்டுமா?
சரிம்மா.
வணக்கம் Anthonyin Alapparaigal. இப்போ நம்ம மார்க்கெட் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சுமித்ரா, உங்களுக்கு நீங்கள் என்ன மீன் வாங்கியிருக்கீங்க? கொண்டாங்க, நான் வெட்டி தர்றேன்.
நானா? ஆமா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் கன்னியாகுமரி மார்க்கெட்ல போய் அந்த மாதிரி தான் இருந்தேன்.
அம்மா அம்மா நான்
இன்னைக்கு சாயல்குடி மார்க்கெட்ல போய் நான் என்னென்ன மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்ப்போமா? வாங்க. இது நிறைய யூடியூபர்ஸ் நான் கேள்வி பண்ணல, பிடிக்கும், அதனால தான் அந்த அந்த இது எனக்கு வருது.
அம்மா மாமா நான் நாக்கு மீன் எடுமா, நாக்கு மீனுமா,
அலாக்கு மீனுமா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வள்ளத்தில் வந்த மீன் வகைகள் நிறைய எனக்கு வந்து இந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. வெறும் அதுவும் ஐல மீனாக கொண்டு வந்து திட்டிக்கிட்டே இருந்தோம்.
நாக்கு மீனை பாப்பா
நேற்று பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வகை வகையாக ரக ரகம் ரக ரகமாக கடல் மீன்கள் கொண்டு வந்திருக்காங்க.
இது என்ன நாக்கு மாதிரி
அவங்க மீன் கொண்டு வரையும் திட்டுனாங்க. அந்த அடலை பார்க்கவும் அப்படியே வாய் நின்றுச்சு.
நாக்கு மீன்,
இவனை பார்த்தா மட்டும் எனக்கு எங்கே இருந்தோ ஆனந்தம் வரும்னு சொன்ன மாதிரி வாழை மீனை பார்த்தா எவ்வளோ சந்தோஷப்படுவோனோ அதே மாதிரி அதுக்கப்புறம் எனக்கு இது வாழைக்கு அப்புறம் என்னென்ன இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன மீன் கொண்டு வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா,
தண்ணி ஒரு இதில் தண்ணி ஏறாது.
இதான் நாக்கு மீன்,
இந்தாங்க மாமா, இது வந்து
அம்மா
நாக்கு மீன்.
எனக்கு பிடிச்ச நாக்கு மீன்.
அம்மா ஒரு ஒரு மீனுக்கு முப்பது ரூபா.
என்னது கட்டிங் சார்ஜா?
ஆமாம்,
சமைச்சு தர்றதுக்கு ஒரு சாப்பாடுக்கு நூறுரூவா.
நூற்றம்பது ரூபா.
ஆ நூற்றம்பது ரூபா. அவனே பார்த்துக்கிறேங்க.
இதுக்கு தான்
நீ நவலு
நவாளுங்க. இது பார்த்தீங்கன்னா
இதுக்கெல்லாம் தோல் இருக்கு,
குளிச்சியில போ.
மாமாவுக்கு பிடிச்ச தோல் கிளாத்தி
இதுக்கெல்லாம் தோல் இருக்குடா.
அதாவது இது எனக்கு ரொம்ப பிடிச்ச மீன், லெதர் ஜாக்கெட்.
லெதர் ஜாக்கெட். பார்க்க தான் இப்படி இருப்பான், சமைச்சு சாப்பிட்டோம்னா தரமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இருங்க, எங்க
பார்க்கலாம் பா
அர்ஜாஸ் பிடிச்ச வர
ஜஸ்கினுக்கு பிடிச்ச பாறை, இல்லை ஜஸ்கினுக்கு பிடிச்ச கும்லா.
பா, அந்த மீன் வந்து பார்க்கதான் சோகமா இருக்குமா. செஞ்சு சாப்பிட்டோம்.
நம்ம வீட்லயே அத்தனை பேர் இருக்கும்.
நவலு
இங்கே இருங்க, எல்லாரும் பார்த்துக்கிறீங்க.
நாக்கு மீன் யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க.
மட்டை சிங்கியெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க.
தின்னு எங்க மட்டும் செஞ்சு
டீமுக்கு பிடிச்ச மட்டை சிங்கி.
சிங்கி சிங்கில கையை வச்சுன்னா கொண்டே போடுவேன்.
அது எனக்கு பிடிச்ச சிங்கி, எனக்கு பிடிச்ச மட்டை சிங்கி.
ஆ தொடப்படாது சிங்கியை.
இங்கே இருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா
எனக்கு மட்டை
வெயில் கால
தண்ணி பண்ணா.
வா, எனக்கு மட்டை சிங்கியும் அப்புறம் அந்த
வெயில் காலத்துக்கு ஏற்ற மீன், ஏற்றமான மீன்.
இது மீன் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ஒரு மாதிரியா பாம்பு கணக்கிட்டா தெரியுதுல.
அது என்னது இந்த கலர் சிங்கி
இதில் பார்த்தீங்கன்னா முள் நிறையா இருக்கும். ஆனாலும் இந்த தண்ணி பண்ணா மீன் பார்த்தீங்கன்னா குழம்புக்கு வந்து சூப்பராக இருக்கும். இந்த வாழை குழஞ்சான். அதுக்கப்புறம் மாமா இந்த மீன்,
நெத்திலி மாதிரி
குழந்தான்
இந்த ஒரு மீன் சின்னதாக முள் நிறையா இருக்கும்ல மாமா.
பாலை மீனா?
முழு முள்வாளி பூவாளி
ஆ பாலை மீன், பூவாளி, இந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்க. இந்த மாதிரி முள் இருக்கிற மீன்கள்லாம் பார்த்தீங்கன்னா குழம்புக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
நெத்திலி.
சாப்பிட தெரிஞ்சவங்களுக்கு அது அமிர்தம், சாப்பிட தெரியாதவங்களுக்கு அது கீ கீழே போடுற மீன்.
அம்மா, ஒருவேளை நெத்திலி வந்து பெருசா வளர்ந்துருக்குமா?
அதுக்கப்புறம் அங்கே இருக்கு டடடடடட, வங்கடை.
எனக்கு டவுட்டா இருக்கு.
எத்தனை வகையான மீன் எடுத்து வச்சிருக்கேன்னு மட்டும் எனக்கு.
தோல் இது வெளி ஏரியாவில் தோல் பாறை மீன் பேர் தெரியல
ஆமாம், தோல் பாறை.
எப்போ
உங்களுக்கு.
ம் இது பார்த்தீங்கன்னா இங்கே இருங்க, கட்டா, குட்டி
மினுக்குது அப்படியே அழகா. அம்மா மீன்
க கட்டா பாறை அது பேர் மீன்.
கட்டா, கட்டா பாறை தான்.
இது ஐ
பா.
ம்
அடுத்து இந்த மினுக்கிற மீன் தான் வெட்டணும்.
ம்
இந்த மினுக்குற பா, இது என்ன மீனுப்பா? சேத்துல இருந்து பிடிச்ச மாதிரி. ஆனா டேஸ்ட் எங்கத்தான் வாய் காணோம்.
ஆய காணோமா? இங்கே ஒரு மீனுக்கு மண்டையவே காணோம்.
ஒரு மீன் மண்டையே காணுமா?
ஆமாம், மண்டை இல்லாமல் கொண்டு வந்திருக்காங்கம்மா.
இந்த வாய் ஊன் இருக்கு.
ஆமா, இதெல்லாம் என்ன பண்ண போறோம்னு சொல்லவே இல்லையே.
தா தோலே பிச்சா. இதுக்கெல்லாம் அப்படிதான் தோலா
ஆமா, பொன்னாம்பாறை எடுத்து வச்சிருக்கேனா? அடுத்து இல்ல, இந்தா பார்த்துக்கிறங்க.
இல்லை
அடுத்து பொன்னாம்பாறை.
மினுக்குது இன்னும். இதுவும் இது
அதுக்கப்புறம் வாங்க கோவானத்துலயே.
நெத்திலி நெத்திலி.
சரி
நான் அதோட வாழை பார்த்தே கண்டுபிடிச்சிடுவேன் நெத்திலின்னு.
டேய் போடா, டோரா பஜ்ஜி பாடுறா போடா.
இங்கப்பா
ஆ மண்டையை எடுத்துருங்க மாமா.
ஏத்தா கையை வச்சு எடுக்கிறியேத்தா, என் மூஞ்சி ஒரு வா ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. தா வாலில் ஒரு ஒரு இருக்கு. தோலை பீத்த பீத்த தோலை பீத்த பீத்த பீத்தி
ஆமா மண்டையோடு எடுத்துருங்க.
தா இது மட்டும்தான் தோலை பிச்சா வழுக்கும்.
என்னடா மீனெல்லாம் கீழே கிடக்குது.
கோவா நெத்திலி ஒன்றே ஒன்று கிடக்கு. பாவம் நெத்திலி. அம்மா அந்த விடுமா
இந்த
ஒரு கவர் எடுங்க தம்பி.
மீனுடைய காஷ்மீர் செல்வமா அந்த அண்ணனோட ஸ்பீடாக வெட்டுறியானே.
கவரா கவரா
தம்பி பொய் சொன்னாலும் பொருந்து சொல்லுங்க.
அம்மா
அந்த எப்படி வெட்டுவாங்க தெரியுமா?
மாமா கவர் இருந்தா தா மாமா
இந்தா சட்டியை கட்டு.
கவர் இதை ஃப்ரிட்ஜில் வைக்கணும்.
கவர் இருந்தா தாங்க.
கவர்
இந்த கண்ணாடி மாதிரி கண்ணாடி போகிற மாதிரி இருக்கிற இந்த மீன் தானே வெட்ட சொன்னேன். நீ என்ன கோல்டன் கலரு மீனை வெட்டிக்கிருக்க?
கோல்டன் ஸ்பாரோ நீ இல்லாத லைஃப். என்ன அதை எடுக்கணும்?
பல பல கிரப்பகலா நீ எண்ணெயில் போதும். இந்தா ஏதாவது இதுல நொட்டனை சொல்லிக்கிருந்தா மவளை உங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவ.
மடங்கிருச்சு எத்தா மடங்கிருச்சு எத்தா மடங்கிருச்சு
சந்தோஷம்.
உயிரே.
என்ன பார்க்க
நான் என்னைக்கே சொல்லிட்டேன், இஷ்டம்னா இருங்க, பிடிக்கலன்னா போங்கன்னு.
எத்தா எத்தா
நான் எவ்வளவு பெரிய கோபக்காரன் உனக்கே தெரியும். மீன்களை மாமா கஷ்டப்பட்டு வெட்டி கொடுத்துருக்கேன்.
இப்போ நீங்கள் கஷ்டப்பட்டு வெட்டி தந்தியா, அப்போ நான் மட்டும் இவ்வளோ நாளும் கைப்பற்றோன்னே எனக்கு மட்டும் எல்லாம் வெட்டி வெட்டி ஓடிச்சாக்கு.
ஏய் பாகிஸ்தான்ல ரொம்ப பேர் இருக்காங்க. இந்தியா இந்தியாவில்
நீ என்னதான் ஆஞ்சாலும் உப்பு போட்டு நல்லா உலசி கழுவுனாதான் மீன் சுத்தமாகும்.
தமிழ்நாடு
என்ன பண்றிய? அடி பயங்கரமா இருக்கே. என்ன இது?
கிச்சன்ல கிச்சன்ல செம்மையா இருக்கும்.
ஆ
ஆ
அடுப்பு வாத்தில மூணு.
கண்ணம்மா உன்ன என்னடி பின்னாடியே ஃபாலோ பண்ண வைக்கிற?
பொரிக்கிறதுக்கு பொடியெல்லாம் போட்டு மீன் வந்து நம்ம பொரிக்க போகிறோம். பொரிச்சு தான் கிரேவி பண்ணணும். அதுக்கு வந்து நம்ம வீட்டு பொரியல் மசாலா பொடி.
என்ன மசாலா சுமி? இந்த மனம் என்ன மசாலா?
ஆ நம்ம வீட்டு வறுவல் மசாலா. தேவையான உப்பு போட்டு
இது வெள்ளை மசாலாவா?
உப்பு
இப்போ
எங்கே என் வெப்பன்ஸை காணோம்.
வெப்பன்ஸ்னா
இந்தா இந்த உட்கார்ற பலகை
தெரியல,
அது இருந்தாலும் ஹைட்டு கரெக்டாக இருக்குது. அது அடுப்பத்தை வச்சாச்சு.
என்ன பிரச்சனையா?
ம் அலுமினியலா?
எடுத்துட்டு போல.
ஆமாம்.
என்ன பண்ற? மிக்சி எங்கிட்டு?
நீ டீ தேங்காய் பால்ல சீனியை போட்டு சோறு இருந்தீங்கன்னா நான் பாட்டில் தின்னுட்டு இருந்துருவேன்.
அம்மா இந்த மோர் போதும்.
பாடா
சோறே வேண்டாம் எனக்கு. நான் முழுக்க மோர் இந்த மாதிரி கொடுத்தாலே குடிச்சிட்டு உட்காந்துருவேன்.
சுமி மொட்டை சிங்கியா.
ஆ, நம்ம மீன் எண்ணெய் ஊற்றி பொரிச்சிருக்கோம்ல, அதனால் கொஞ்சோண்டு எண்ணெய் கிரேவிக்கு போகிறோம். தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. மீனையும் பொரிச்சு வச்சுட்டோம். பார்த்தீங்கன்னா இது தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம், இது வெங்காயத்தை அரைச்சி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் பால், தலைப்பால்னு சொல்லுவாங்கல்ல கட்டியாக, இந்த பால் ஊற்றலாமா?
எங்க போனா கொஞ்சம்
இது என்ன வெங்காயமா?
வெங்காயம், இது கரம் மசாலா, சீரகப்பொடி, கொஞ்சம் வந்து பெப்பர், மிளகுத்தூள் போட்டு நல்லா ஒரு கிண்டி விட்டுருவோம்.
அடுத்து தக்காளி சாஸ் எடுத்து ஒட்டி விட்டு
சாஸா
தக்காளில கொஞ்சம் என்னடா என்ன கண்டுக்கு தின்பாங்க.
துவையல்.
துவையல் பொடியாக.
கொஞ்சம் எனக்கு தான்.
அதுக்கப்புறம் அரைச்ச தக்காளி. உனக்கு இது என்னக்கு
ஆமா.
செம்ம தான். விட்டுருவோம். இது ஒரு நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம பால் போடணும். தாளிப்போம். கொதிக்கட்டும், கொஞ்சம் வெந்து வரட்டும். நல்லா தக்காளி வெங்காயம் இதெல்லாம் இப்படி நல்லா வெந்து வந்த உடனே தேங்காய் பால். ஸ்ரீலங்காலலாம் குழம்பு வச்சா கூட இந்த மாதிரி தேங்காய் பால் ஊற்றி தான் குழம்பு வைப்பாங்க. கொஞ்சம் போல் உப்பு. நம்ம மீன்லேயும் உப்பு போட்டு தான் மீன் பொரிச்சிருக்கோம். அதனால் லாஸ்ட்டாக உப்பு தெரியும். இதுக்காக கொஞ்சோண்டு உப்பு போட்டுருக்கோம். நல்லா கொதிச்சு இது எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பொரிச்ச மீனை போட போட போகிறோம். நல்லா கொதிக்கட்டும்.
பத்து,
அவ்வளோதான். பொரிச்ச மீன் உள்ள தூக்கி போட போகிறோம்.
எட்டு, இல்ல பத்து, ஒன்பது, எட்டு, ஏழு, ஆறு, ஆறா ஆறு ஒன்பது
ஆறுல அஞ்சு முறை வரும்.
அஞ்சு கூட்டணும். இங்க பாருங்க, பத்து ஒன்பது எட்டு ஏழு ஆறு ஆறு அஞ்சு
ஆனால் இந்த மாதிரி கிரேவிக்கெலாம் நல்லா பெருசு பெருசாக துண்டு வெட்டணும். எங்கள் மாமா மாதிரி இப்படிலாம் வெட்டுறாதீங்க.
ஏன் ஏன் அழகா வெட்டி கொடுத்த ஒரு குத்தமா?
ஆமாம், பெருசு பெருசாக வெட்டணும். இருக்கா இந்த மாதிரி முழு மீன் நல்லா இருக்கும். போகிறேன் நான் வரல. இங்கே பொரிச்ச மீன் வேறு எடுத்து வைக்க சொன்னீங்கல்ல? ஆ, இது இருக்கட்டும்ண்ணே. லாதியை நீங்கள் எடுத்து வைக்க சொன்னீங்கல்ல, அவ்வளோதான். இதை போட்டாச்சு,
ஐயோ ஐயோ.
அவ்வளோதான். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நமக்கு சூப்பரான ஒரு மீன் கிரேவி வந்து ரெடி ஆயிரும். இப்போ அந்த பொரிச்ச மீனில் இருக்கிற எண்ணெய் இது எல்லாமே அது பிரிஞ்சு வந்து எல்லாமே சூப்பராக ஆயிரும். லேட்டாக தான் போய் பார்க்கணும். இது உப்பு போதும். பொரிச்ச மீன் உள்ளது பூரா இறங்கும்.
என்ன பாடி கவுராடிட்டு.
என்னத்த குழம்பு பாருங்க.
அவ்வளோதான், கிரேவி வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ வந்தீங்கன்னா கொஞ்சம் மல்லி இலை தூவி இறக்கி வச்சிருவோம். இந்த மாதிரி இருக்கும் போதே அவ்வளோதான், நல்லா கொஞ்சம் வத்தி வந்துருச்சு. இதோடய கொத்தமல்லியை போட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணி மூடி வச்சுருங்க. மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இதை விட நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா அதுவே வற்றி இன்னும் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு அப்படியே கலராக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், கிரேவி முடிஞ்சிருச்சே, ஆஃப் பண்ணியாச்சு. ஒரு பத்து நிமிஷம் கழித்து கிரேவி என்ன வந்திருக்குன்னு பார்க்கலாம். நான் டேஸ்ட் பார்த்துட்டேன், நல்லா இருந்துச்சு. பட் திங்கிறவங்க தான் டேஸ்ட் சொல்லணும்.
ஆனா சுமித்ரா வந்துக்கிட்டு முடியலைன்னு சொல்லி போய் படுத்துட்டா. அவ வேலையே முடியாம தான் பார்த்தா. நீங்க போட்டு சாப்பிடுங்க, என்ன பண்ணுங்கப்பா, என்னால முடியலைன்னு சொல்லிட்டு போயிட்டா. இது என்ன வசதி? கை வசியா?
சித்தப்பா போதும் வந்தாங்க.
ம் சரி போதும்.
கழுவிட்டு ஊத்துங்க எனக்கு.
எல்லா வசதியும் போடு. உனக்கு கிரேவி வைக்கவா ரசம் வைக்கவா? திம்மே, கிரேவி வைக்கவா ரசம் வைக்கவா?
கிரேவி கிரேவியும்
போதுமா சார்? போதுமா?
முள்ளு இல்லாத மீன் வைத்தா
பாரு,
முள்ளு இல்லாத
நாக்கு மீன் வை.
போடு. நீ இல்லைம்மா, தின்னுட்டு வாங்கம்மா, இங்கே ஏம்மா
சாப்பிட்டு வாங்க.
அப்பா எனக்கு ரசம் இல்லை.
இருக்கு?
அம்மா வேற இன்னைக்கு கொஞ்சம் நாளும்
கிரேவி வச்சு தான் சோறு சாப்பிட போகிறேன்.
இந்த பிள்ளை கொஞ்சம் கிரேவி விடு.
இப்போ இங்க பாரு.
லெதர் ஜாக்கெட்
ம்
ம், சரியான ருசியா,
கிரேவி கிரேவி வந்து வேற லெவலில் இருக்கு.
இவ்வளோ டேஸ்டாக இருக்கு.
நான் அப்படியே சாப்பிட்டு பார்த்தேன். சூப்பர் டேஸ்ட் அள்ளுது.
நான் அந்த தட்டில்
சோறு போட்டு வருவேன்.
இது அப்பாவே எழுந்துட்டான்.
எடி நாங்க ஓடியாங்க.
மரண டேஸ்ட்னா மரண டேஸ்ட் இல்லை.
தூங்கி எழுந்துச்சு வருது வரத்த.
என்ன மினிக்கு வா.
நான் தான் எழுப்பிட்டேன்.
அழகு அழகு.
அவன்
எனக்கு பிடிச்ச அடல் மீன் இருக்கும்ல,
பொரிச்ச மீனை எடுத்து
தட்டு போட போகும்போது உங்க அப்பா அந்த பக்கம் மாத்துவாங்க, இந்த பக்கம் மாத்துவாங்க.
வா.
ஓட்ட போய் பார்த்தீங்களா?
உனக்கு என்ன வேணும் ரசமா?
முடியாது.
கிரேவி.
இந்தா.
மீன்.
போன போன வீடியோவில் சுமித்ரா சாப்பிட்டாங்க.
அதான் இருக்கு. எடுத்து வீடியோ எடுத்துக்கிற மண்டையை விட முடியுமா?
அதான் தெரியல.
அப்படிதான் சொன்னாங்க.
இந்தா சாப்பாடு.
சித்தப்பா
போன வீடியோவில் சாப்பிடும்போது சரியாக கறி சாப்பாடு குழம்பு ஊற்ற மாட்டேன்னு தள்ளி வைக்க மாட்டாங்க.
சித்தப்பா, சைனாக்கு மாம்பழம் வேணுமா? இந்தா இந்தா.
நான் வந்து இப்போ அதிகமாக நான்வெஜ் எடுத்துக்கிற கூடாது, கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்துக்கிறேன். அதனால நான்வெஜ் நானே அதிகமாக சாப்பிட்டாலும் எங்கள் அத்தாச்சி எனக்கு நான்வெஜ் அவ்வளோவா கொடுக்க மாட்டாங்க. அதான் எனக்கு.
ஏன்னா மரியாஸ் வாயை அடக்க மாட்டான். அதனால அது கொடுக்கறது அவன் நல்லதுக்கு தான் கொடுக்கல. ஆனால் அது வீடியோவில் பார்க்குறது அவனுக்கு ஏதோ இது பண்ணுற மாதிரி. அவனுக்கு வந்து உடல்ல கொஞ்சம் புண்ணு இருக்குது, அதிகமாக காரம் சேர்க்கக்கூடாது.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Anthony Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
செம்மையா இருக்கடா.
மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். டாடா பாய்.
இப்போ சைனாக்கு மாம்பழம் இருக்கு.
பாய் பாய்.
மாம்பழத்தை கொண்டாங்க முதல்ல.